ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். எல்லாருமே எல்எல்பி பிஎல்எல்பி படித்து முடிச்சுட்டு அட்வொகேட்டாக என்ரோல்மெண்ட் பண்ணியிருப்போம், என்ரோல்மெண்ட் பண்ணாமல் இருப்போம். நம்ம மாஸ்டர் ஆஃப் லா எல்எல்எம் படிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் யூஜி டிகிரியில் பர்சன்டேஜ் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம லா படிக்கணும்னு ஆசைப்படுறோம். லா படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும் இந்த வீடியோ பார்க்குறதுனால. ஏன்னா நானும் எல்எல்எம் படிச்சுட்ருக்கேன், யூஜியில் பர்சன்டேஜ் எனக்கு கம்மி. எப்படின்றத வாங்க உங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
எல்எல்எம் படிக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மூணு வகையானதில் நம்ம படிக்க முடியும். Tamil Nadu doctor Ambedkar law university, இதில் வந்து யூஜி டிகிரியை பேஸ் பண்ணி நம்ம படிக்கக்கூடியது. யூஜி டிகிரியில் நீங்கள் நாற்பது பர்சன்டேஜ் வந்து ஓல்டு ரெகுலேஷனில் மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்எல்எம் அப்ளை பண்ண முடியும். நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நியூ ரெகுலேஷனில் வந்து பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணலாம், ஆனால் கிடைக்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் இப்போ இந்த கவுன்சிலிங் மூலிமா கிடைச்சிட்ருக்குது. இதுதான் இப்போ இருக்க நிலவரம். நான் வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு தான் எனக்கு கிடைக்கல. ஸோ ஓகே, வாங்க பார்க்கலாம். இதில் வந்து தமிழ்நாடு யூனிவர்சிட்டி கீழே பதிமூணு வகையான ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா cyber law, transfer of property, intellectual property, criminal law அப்படின்னு சொல்லி பதிமூணு வகையான ஸ்பெஷலைசேஷன் வந்து நம்ம இந்த யூனிவர்சிட்டி கீழே வழங்குறாங்க. இந்த கோர்ஸினுடைய டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டூ இயர்ஸ் கோர்ஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா W W dot T N D A L U dot A C dot in என்ற ஒரு ஆன்லைன் மூலியமாக நம்ம அப்ளை பண்ண முடியும். எப்போ அப்படின்னா ஜூலை பதினாறுலேருந்து ஆகஸ்ட் பதினாறுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஏன்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண நோ சான்ஸ். ஸோ இமீடியட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு டவுட் அப்படின்னா இதை கேட்டகரிஸ் அங்கே போட்டிருக்காங்க. எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாயும், அதர்ஸ் அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாயும் அப்ளிகேஷன் ஃபீஸாக அவங்க கேட்குறாங்க. நம்ம அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு கவுன்சிலிங்கில் கிடைக்கல, நல்லாவே எல்எல்எம்மே நல்லா படிக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எல்எல்எம் படிக்கலாம். எப்படி அப்படின்னா ரெண்டாவது C U E T, common university entrance test அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய கோர்ஸ் எல்லாத்துக்குமான ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு தான் இந்த சியூஇடி. இந்த சியூடி கீழே பார்த்தோம் அப்படின்னா எல்எல்எம்மும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் திருவாரூரில் இருக்கக்கூடிய central university, Pondicherry university, Kerala university அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் யூனிவர்சிட்டி கீழே கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு யூனிவர்சிட்டி நம்ம இந்தியாவில் இருக்குது. அங்கேயும் எல்எல்எம் இருக்குது. இதை எப்போ அப்ளை பண்ணுறது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் பின்னாடி நம்ம ஒரு தனி ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இதுலேயும் நம்ம எல்எல்எம் படிக்க முடியும். இதில் ரெண்டு வருஷ கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரெண்டு வருஷ கோர்ஸ் வந்து டிஆர்பிக்கு எலிஜிபிள். ஸோ நம்ம எல்எல்எம் படிக்கிறது பெட்டர்.
அடுத்து ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்கான்னு கேட்டால் மூணாவதா அப்படின்னா கிளாட். இந்த கிளாட்டுன்றது காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் மூலியமாக வந்து என்எல்சி நேஷ்னல் லா காலேஜில் வந்து நம்ம அட்மிஷன் சேர முடியும். யூஜியாக இருக்கட்டும், பிஜியாக இருக்கட்டும். இந்த பிஜியில் நம்ம சேரும் பொழுது வந்து நம்ம ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதுகிறோம், பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாமே சேர முடியும். கிட்டத்தட்ட இதில் இருபத்தாறு லா காலேஜஸ் வந்து கவர்மெண்ட்டில் நம்ம என்எல்சி மூலியம் இந்தியாவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் லா காலேஜஸ்லேயுமே இந்த கிளாட் எக்ஸாம் என்ட்ரன்ஸை பேஸ் பண்ணி அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் யூஜி டிகிரியை பேஸ் பண்ணி போற்ற முடியும், சியூடியை பேஸ் பண்ணி சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் எல்லாம் பண்ண முடியும், கிளாட்டை பேஸ் பண்ணி என்எல்சியில் நம்ம எல்லாம் பண்ண முடியும். இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியுமா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா எனக்கே வந்து போன வருஷம் தான் தெரியும். அதனால தான் நான் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி என்னால் இப்போ ஃபஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் நான் படிச்சுட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் ஏன் தெரியலை அப்படின்னு கேட்டால் சரியான ஒரு அவேர்னஸ் கிடையாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்னோடய பர்சனல் விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் லா காலேஜ் எங்கள் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு நாற்பது பேர் படிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேருக்கு மேலே வந்து கேரளா பசங்க தான் அவங்க படிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சியூடினா என்னங்களா, எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாக்டர் தமிழ்நாடு அம்பேத்கர் யூனிவர்சிட்டி கீழே மட்டும்தான் எல்லாம் படிக்க முடியும், எனக்கு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது, எனக்கு ஒரு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குன்னு சொல்லி பல பேர்த்துக்கு தெரியலை. அந்த விஷயத்தை அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு தெரி பயன்படுது அப்படின்னா உங்களுக்கு மட்டும் பயன்படாமல் இன்னொரு ஆளுக்கு ஷேர் பண்ணுற மூலியமாக அது கண்டிப்பாக பயன்படுற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான சட்ட சம்மந்தமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.